ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் மாலை வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்ற விஷயம் ஹோமம், யாகம் என்று சொல்வார்கள். இதனால் இதை செய்வதால், இதை பார்ப்பதால் என்ன பலன் என்று பார்ப்போம். ஹோமத்தில் மிகவும் சிறப்பான ஒரு ஹோமம் என்பது சண்டி ஹோமமாகும். இந்த ஹோமமானது துர்கா சண்டி என கூறப்படும் துர்கா தேவியை எழுநூறு வகையான மந்திரங்களை சொல்லி யாகம் யாகத்தை ஆரம்பித்து ஹோமத்தை முடிப்பார்கள். அப்படி அந்த ஹோமத்தை நாம் பார்க்கும் பொழுது நமக்குள்ள வந்து நெகட்டிவ்ஸ் பூராவும் போயிடும், தீவினைகள் அழிந்துவிடும், மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், வசதி வாய்ப்புகள் பெருகும், ஆனந்தம் பெருகும், டோட்டலி மைனஸ் பூரா அவாய்ட் ஆகிடும். இந்த ஹோமத்திற்கு பெயர் தான் சண்டி ஹோமமாகும். இதை நாம் சண்டி ஹோமத்தை தனிப்பட்ட முறையில் இல்லத்தில் செய்தாலும் நமக்கு சுபிஷங்கள், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். பல திருக்கோவில்களில் இந்த சண்டி ஹோமங்கள் நடைபெறுகிறது. இந்த சண்டி ஹோமத்தை நாம் பார்த்தும் நம் இல்லத்தில் சண்டி ஹோமம் நிகழ்த்தியும் நம் குடும்பத்தில் எல்லா வகையான ப்ளஸ்ஸை நோக்கி நம்ம ஃபார்வர்ட் ஆகணும் அப்படின்ட்டு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஹோமத்தின் பெயர் சண்டி ஹோமம். இதில் வந்து மந்திரத்தை சொல்லி அந்த ஹோமத்தை வைப்ரேட் பண்ணி நமக்குள்ள உள்ள எதிர்வினைகள் எல்லாத்தையும் அகற்றிடுவாங்க. நன்றி. இதை பார்க்குறவங்க ஒரு லைக் ஷேர் கொடுக்கணும்.